அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, திருவாசகம் என்பது ஒரு ஆன்மீக இலக்கியம் மட்டும் அல்ல, ஒரு அறிவியல் இலக்கியம் என்பதை நான் ஏற்கனவே சுட்டியிருக்கிறேன். அதில் இறைவன் புகழை பாடுவதற்காக அமைக்கப்பட்ட இந்த போற்றி திரு அகவலில் மனித பிறவியின் உருவாக்கம், அதன் பிறகு மனித பிறவிக்கு இறை சிந்தனை வந்த பிறகு முறையான வழிபாடுகளால் இறைவனை எண்ணி எண்ணி உருகுதலால் இறைவன் ஆட்கொண்ட அருள் தந்த அந்த அனுபவத்தையும் எண்ணி மாணிக்க வாசகர் வியக்கும் ஒரு அகவலே இந்த போற்றி திரு அகவல். இன்றைக்கு எடுத்துக்கொள்ளும் வரிகளை பற்றி பார்ப்போம். பேராயிரம் உடை பெம்மான் போற்றி, தாழி அருகின் தாராய் போற்றி, நீலொளி ஆகிய நிறுத்தா போற்றி, சந்தனச் சாந்தின் சுந்தர போற்றி, சிந்தனை கரிய சிவமே போற்றி. பேராயிரம் உடை பெம்மான் என்றால் 1000 திருநாமங்களை உடைய பெருமானே. தாழி அருகின் தாராய், நீண்ட தாளினை உடைய அருகம்புல்லால் கட்டிய மாலை அணிந்தவனே. நீள் ஒளி ஆகிய நிறுத்த, பேரொளி வடிவாகிய கூத்த பெருமானே. சந்தன சாந்தின் சுந்தர, சந்தன குழம்பை அணிந்த அழகனே போற்றி. சிந்தனைக்கு அரிய சிவமே, நினைத்ததற்கு அரிய சிவமே என்று சொல்கிறார். 1000 திருநாமம் பாடி நாம் திரளேனம் கொட்டோமோ என்று அடிகளும், பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மான் என்று திருநாவுக்கரசரும் கூறியிருத்தலை நாம் காண வேண்டும். நீண்ட தாளினுடைய அருகம்புல்லை தாளி அருகு என்று வழங்குகிறார்கள். இதை கொண்டு கட்டிய மாலை இறைவனுக்கு மிக விருப்பமானதாம். அதைத்தான் தாளி அருகின் தாராய் என்கிறார். இவ் அருகினால் ஆகிய மாலையை கூத்த பெருமானுக்கு சிறப்பாக அணிவித்தல் இன்றும் காணத்தக்கது. சந்தன சாந்தின் சுந்தர என்று கூத்த பெருமானது சந்தன காப்பு கோலத்தை கண்டு மகிழ்ந்து கூறியது அற்புதம் அல்லவா? அடுத்து வரும் வரிகள். மந்திர மாமலை மேயாய் போற்றி, எந்தமை உய்யக் கொள்வாய் போற்றி, புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி, அலைகடன் மீமிசை நடந்தாய் போற்றி, கருங்குருவிக்கன்றருளினை போற்றி. மந்திரம் மாமலை மேயாய், மந்திர நூல் வெளிப்பட்ட பெரிய மகேந்திர மாலையில் வீற்றிருந்தவனே, எம்மை உய்ய கொள்வாய், எங்களை உய்யும்படி ஆட்கொள்வோனோ போற்றி. புலிமுலை புல்வாய்க்கு அருளினை, புலியின் பாலை மானுக்கு ஊட்டுமாறு அருளினவனே.
அலைகடல் மீமிசை நடந்தாய், அசையாது நின்ற கடலின் மேல் நடந்தவனே, கருங்குருவிக்கு அன்று அருளினை, கரிக்குருவிக்கு அன்று அருள் செய்தவனே வணக்கம் என்கிறார். மகேந்திர மலையில் எழுந்தருளியிருந்து வீட்டு நூலை அருளிய இறைவனே எங்களுக்கும் வீடு பேற்றை அருள வேண்டும் என்கிறார். எந்தமை உய்யக் கொள்வாய் என்கிறார். புலிமுலை புல்வாய்க்கு அருளியது என்னும்போது, பண்டொரு நாள் பாண்டிய நாட்டில் ஒரு கடப்பங்காட்டில் தனித்து வாழ்ந்து வந்த பெண்மான் ஒன்று தன் குட்டியை ஒரு புதரில் மறைத்து வைத்து நீர் பருகச் சென்றது. அப்பொழுது ஒரு வேடன் அதை ஒரு அம்பால் எய்து வீழ்த்தினான். அது தன் குட்டியை நினைத்து உயிர் விட்டது. தாயை இழந்த குட்டிக்கு இறைவனர்களால் அக்காட்டில் இருந்த ஒரு பெண் புலி பால் கொடுத்து வளர்த்தது. இதை பெரும்பற்ற புலியூர் நம்பி திருவிளையாடற் புராணம் காட்டுகிறது. புல்வாய் என்றால் மான். அலைகடல் மீமிசை நடந்து என்று சொல்லும்போது கடலினை கலக்கி வலைஞரை துன்புறுத்திய ஒரு பெரிய மீனை இறைவன் வலைஞர் கோலத்தில் வந்து பிடித்த வரலாற்றினை குறிக்கிறது. கருங்குருவிக்கு அருளியது என்றும்போது முன்னொரு காலத்தில் கரிக்குருவி ஒன்று காக்கைகளால் துன்புறுத்தப்பட்டு வருந்தியது. அக்குருவி தினந்தோறும் மதுரை ஆலயத்தில் பொற்றாமரை தடாகத்தில் மூழ்கி ஆலவாய அண்ணலை வலம் வந்து வழிபட்டது. இறைவனை கருக்குருவிக்கு கூட இறங்கி மந்திர உபதேசம் செய்தானாம். அதனால் தானும் தன் கிளையும் துன்பம் நீங்கி இன்பம் பெற்றது என்பதை திருவிளையாடற் புராணத்தில் கரிக்குருவிக்கு உபதேச படலத்தில் காணலாம். அடுத்து வரும் வரிகள்: இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி, படியுறப் பயின்ற பாவக போற்றி, அடியோடு நடுவீரானாய் போற்றி, நரகொடு சுவர்க்க நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை என்றால் வலிய ஐம்புல வேட்கைகள் அற்று ஒழியும் உள்ளம் பொருந்தி அருளினவனே போற்றி. படிவுற பயின்ற பாவக என்றால் நிலத்தின்கண் பொருந்த பழகிய பல்வகை தோற்றம் உடையவனே. அடியோடு நடு ஈரானாய், உலகத்திற்கெல்லாம் முதலும் நடுவும் முடிவுமானவனே. நரகொடு சொர்க்கம் நாளினம் புகாமல், அதாவது நரகம் விண்ணுலகம் நில உலகம் என்ற மூவிடத்தும் புகாதபடி பாண்டியருக்கு பரகதி அருளினாய். பாண்டியனுக்கு மேலான வீட்டுலகை நல்கி அருளினவனே, அதாவது அவனுடைய பிறவி பிணியை அறுத்தவனே. இறை இன்பத்தை அடைந்தவர்களுக்கு ஐம்புல இன்பங்கள் இன்பமாக தோன்றாது ஒழியுமாம். அந்நிலையை அடியார்க்கு அருள்பவன்தான் இரும்புலன் புலர இசைந்தனை என்கிறார். படியுறப் பயின்ற பாவகம் என்றது சேவகனாகி தின்சிலை ஏத்தி பாவகம் பல பல காட்டிய பரிசினை குறித்தது என்கிறார். பரகதி பாண்டியருக்கு அருளியது இது மலையத்துவச பாண்டியனுக்கு மகளாய் அவதரித்த தடாதகை பிராட்டியாரை மணந்து அவ்வரசனை தேவர் உலகில் இருந்து பூவுலகுக்கு வரவழைத்து எழு கடலில் மூழ்கிவித்து வீடு பேற்றினை நல்கிய திருவிளையாடலை குறித்தது. இது திருவிளையாடற் புராணத்தில் மலையத்துவசனை அழைத்த படலத்தில் காணப்படும்.
நானிலம் ஆவன, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்பன எங்கு என்று எங்கும் நிறைந்துள்ள பொருளாகிய இறைவன் திருப்பெரும் துறையில் எழுந்தருளி வந்து அருள் செய்தமையை குறிக்கின்றார். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதிதான் இறுதி பகுதியாக போற்றி திரு அகவலில் கூறவிருக்கிறேன். போற்றி திரு அகவல் பகுதி ஆன்மீக உலகில் மட்டுமல்ல, இலக்கிய உலகிலும் மிகச்சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்தி பாரதி போன்றவருக்கு ஒரு உந்துதலை கொடுத்தது. அதை பற்றி என்னுடைய மனதில் பட்டதை, நான் படித்து உணர்ந்ததை நாளை உங்களிடம் பகிரவிருக்கிறேன் என்று கூறி இத்துடன் விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் நாளை என்று கூறி வணக்கம் நவில்கிறேன். Nagarajan.